Hello connecting channel people, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான வெற்றி இப்போ வந்து இறந்துட்டாரு அப்படின்னு நியூஸ் நமக்கு நல்லாவே தெரியும். நேற்றுலேருந்து சோசியல் மீடியாவில் ரொம்பவே வந்து வேகமாக அந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அந்த வரிசையில் வந்து அவர் எப்படி இறந்தார், என்ன நடந்துச்சு, அவருக்கு எங்கே போயிருந்தார் அப்படின்ற நியூஸ்லாம் நம்ம நிறையவே பார்த்துருந்தாலும், இப்போ நம்மளோட வெற்றி வந்து அங்கே இமாச்சல் பிரதேசில் ஒரு ரூம் வந்து தங்கி எடுத்துருந்தாலும் அந்த ரூமில் அவருக்கு என்ன நடந்துச்சு, அங்கே ரூமில் அவர் என்னெல்லாம் இருந்துட்டு இருந்தார் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸாக வந்துட்டுருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத ரொம்பவே தெக்க தெளிவாக டீலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேசி கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான வெற்றி இறந்துட்டாரு அப்படின்ற நியூஸ் நமக்கு தெரிஞ்ச நிலையில் இப்போ அவரோட வீட்டில் ஒரு சூட் கேஸ் ஒன்று, அதாவது ப்ரீஃப் கேஸ் மாதிரி ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்காம். அந்த ப்ரீஃப் கேஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராகவே வந்து அவர் யூஸ் பண்ண நிறைய பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் அவர் அங்கே வந்து என்னெல்லாம் எடுத்திருக்க ஃபோட்டோஸ் அது எல்லாமே வந்து அவர் வந்து எடுத்து வச்சிருக்காராம். இப்போ அந்த ப்ரீஃப் கேஸை வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கைப்பற்றிருக்காங்க. அந்த ப்ரீஃப் கேஸையும் அவங்க வீட்டுக்கும் வந்து அமுச்சு வச்சிருக்காங்க. இது வந்து நம்மளோட துரைசாமியோட வீட்டில் இல்லை, அவர் இமாச்சல் பிரதேஷ்க்கு டூரிஸ்ட் போயிருந்தார் இல்லையா, அங்கே ஒரு ரூமில் ரெண்ட் எடுத்துட்டு தான் அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து ஊர் சுற்ற போயிருந்தாராம். அந்த இடத்துல தான் அந்த ப்ரீஃப் கேஸை வந்து கண்டெடுத்திருக்காங்க. இப்போ அந்த ப்ரீஃப் கேஸில் அவர் ஆல்ரெடி வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இன்ஸ்டன்ட் ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க. அதாவது வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்த உடனே அது பிரிண்ட்டாக மாதிரி வெளியே வந்துடும். ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம போட்டு இங்கெங்கெல்லாம் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பிளான்லாம் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் அங்கே எடுத்து வச்சிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியை ரொம்பவே மிஸ் பண்ணுவோம் அப்படின்றதுனால ஃபேமிலி ஃபோட்டோஸுமே வந்து கையில் எடுத்துகிட்டு போயிருக்காரு. என்ன தான் வந்து ஃபோனில் ஃபோட்டோஸ் இருந்தாலுமே ஃபேமிலி ஃபோட்டோ பார்க்க ஒரு அப்படியே சூப்பராக இருக்கும்பா அப்படின்ற மாதிரி ஃபேமிலி ஃபோட்டோஸையும் கையில் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ இப்போ இது எல்லா திங்ஸுமே வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட துரைசாமி சாரோட வீட்டுக்கு வந்து அமுச்சு வச்சிருக்காங்க. இதை பார்த்து நிறைய பேர் இப்போ கண்ணீர் மல்க வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ இதுதான் சோசியல் மீடியா ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு, டாப் ஆஃப் the டோயிங்காகவும் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை விட நம்மளோட துரைசாமி வந்து அவரோட மகனான வெற்றியை வந்து அடக்கம் பண்ணும்போது முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மகன் வந்து இறந்துட்டான் அப்படின்ற கவலைகள் எனக்கு பல இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஒரு மகன் தான் இறந்துட்டான், எனக்கு நிறைய மகன்கள் அண்ட் மகள்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட மகனோட இறப்புக்கு எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு பாருங்கள். இங்கே வந்திருக்க எல்லாருமே என்னோட மகன்கள் தான், என்னோட மகள்கள் தான். ஸோ அதனால் வந்து நான் வந்து ரொம்பவே வந்து தன்னம்பிக்கையோடும் துணிச்சலோடும் வந்து இருக்கேன். எனக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்மளோட saidai duraisamy சார் சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸோட சர்க்குலேஷன்ஸ் வந்து அவர் வச்சிருந்திருக்காரு, எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமாக பழகிருக்காரு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.